விளைச்சலை மட்டுமே நம்பி வாழக்கூடிய ஒரு சின்ன விவசாயி இருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய குடும்பம் இருக்கு. அந்த விளைச்சலை வச்சு தான் அவருடைய குடும்பம் நடத்தப்படணும்னா எப்படி கண்ணும் கருத்துமாக அந்த நிலத்தை பாதுகாத்து பயிர் செய்வாரோ அது மாதிரி இந்த கோசல தேசத்தை தன்னுடைய உயிருக்கு மேலாக பாதுகாத்து வர்றானான் தசரதன். வையகம் முழுதும் வரிங்கன் ஓம்பும் ஓர் செய்யன இனிது காத்து அரசு செய்து வர்றார். அவன் நாட்டு மக்களிடத்திலெல்லாம் அன்பு செய்கிறான் தாயைப் போல, அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் துணை செய்கிறான் தவம் போல, முதியவர்களுக்கு வழிகாட்டுகிறான் பெற்ற பிள்ளை போல, தீயவர்களை கடிகிறான் நோய் போல, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் போது குறைத்து கொடுக்கிறான் மருந்து போல. மொத்தத்தில் தசரதன்னு சொல்லக்கூடிய பெயரை கேட்டாலே எல்லோரும் மகிழும்படி செய்கிறான் ஞானம் போலேன்னு சொல்லி தாயுக்கும் அன்பில் தவமுக்கும் நலம்பயப்பில் சேயுக்கும் முன்னின்ற சோர் செல்கதி குவிக்கும் நீரால் நோயுக்கும் என்னில் மருந்துக்கும் நுணங்கு கேள்வி ஆய புகுங்கால் அறிவுக்கும் எவர்க்கும் அண்ணான்னு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தசரதனுடைய ஆட்சி மாட்சியோடு நடக்க வேணும்னு சொல்லி திருஷ்டி, ஜெயந்து, விஜயன், சித்தார்த்தன், அர்த்தசாதகன், அகோபன், தர்மபாலன், சுமத்ரன் சொல்லி எட்டு அமைச்சர்களும், குலகுருவாக வசிஷ்டர், வாமதேவர் போன்ற மகரிஷிகளும், சீனியர் ஜாபாலி போன்ற பெரியவர்களும் அவனுடைய ஆட்சிக்கு துணை புரிகிறாங்க. அரசர்க்கெல்லாம் அரசனாக பேரரசனாக விளங்கக்கூடிய இந்த தசரதனுக்கு நிறைய சிற்றரசர்கள் வந்து கப்பம் கட்டுவதுண்டு. அப்படி வடகோசல நாட்டு சிற்றரசன் மதியு அவனுடைய மகள் கோசலையை ஒரு முறை அவன் சந்திக்க நேர்ந்தது. தசரதன் பார்க்கிறான், அழகிலே ஸ்ரீ மகாலட்சுமி மாதிரியும் அறிவிலே சரஸ்வதி மாதிரியும் அடக்கத்திலேயும் பொறுமையிலையும் பூமாதேவி மாதிரியும் விளங்கக்கூடிய இந்த கோசலையை நான் திருக்கல்யாணம் பண்ணிக்கணும்னு மனசு தனிச்சது. தசரதன் பெண் கேட்டா யார் மறுப்பாங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக திருமண ஏற்பாடுகள் நடந்தது. ஒரு கர்ண பரம்பரை கதை ஒன்று இந்த இடத்துல இருக்கு. நாரத மகரிஷி கோசலைக்கும் தசரதனுக்கும் திருமணம் நடக்க போற செய்தியை லங்கேஸ்வரனாக இருக்கிற ராவணிடத்துல போய் சொல்றாராம். ராவணா, இந்த கோசலைக்கும் தசரதனுக்கும் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையாலே உனக்கு மரணம் சம்பவிக்கும்னு சொல்லி அரக்கர்களை அனுப்பி அந்த கோசலையை ஒரு பெட்டியில வைத்து அடைச்சு காட்டாட்டு வெள்ளத்துல எரிஞ்சாங்களாம். இது தெரிந்த தசரதன் எப்படியாவது காப்பாற்றி விட வேணும்னு சொல்லி பலவாறாக முயற்சி செய்கிறார். அந்த பெட்டி அடித்து கொண்டு போனதுனால எங்க இருக்குன்னே தெரியல. தத்தளித்து கொண்டிருந்த தசரதனுக்கு பட்சி ராஜனாய் இருக்கக்கூடிய ஜடாயு வந்து உதவி செய்கிறார். தன்னுடைய கழுகு பார்வையால அந்த பெட்டி எங்க இருக்குதுங்கிறத, எந்த தீவுல ஒதுங்கி இருக்குதுங்கிறத பார்த்து அந்த தீவுக்கு தசரதனை அழைச்சி சென்று அந்த கோசலையை காப்பாற்றி தசரதனுக்கும் கோசலைக்குமான திருக்கல்யாணம் நடந்தது. அதுபோலவே கேகய நாட்டினுடைய இளவரசி கைகேயியை இரண்டாவது மனைவியாக திருக்கல்யாணம் செய்கிறார். முன்ஜென்மத்தில் தர்மாங்கதர்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவர், அந்த முனிவர் வாழ்ந்த பகுதியிலே அந்தன தம்பதிகள், அந்த அம்மா பேரு கலகைன்னு பேரு, கணவன் மனைவிக்கு ஒரு நாளும் ஒத்துப்போகல. மனைவி அவர் சொல்ற பேச்சுக்கெல்லாம் எதிராகவே செய்துட்டு இருந்தாங்க. ரொம்ப மன வேதனை அடைந்த அந்த அந்தணருக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் சொன்னார், நீங்க எது சொல்றதாக இருந்தாலும் மாற்றி சொன்னீங்கன்னா உங்களுடைய மனைவி அதன் பிரகாரம் செய்வாங்க, இந்த பிரச்சனையை நீங்க சுலபமாக சரி செய்தரலான்னு. ரொம்ப பசியாக இருந்தால் எனக்கு பசியே இல்லை சாப்பிட மாட்டேன்னு சொன்னால், இல்லை நீ உறுதியாக சாப்பிட்டு தான் ஆகணும்னு அந்த அம்மா சாப்பாடு கொண்டு வந்து வைப்பாங்களாம். பூஜைக்கு இன்னைக்கு பூக்களெல்லாம் இன்னைக்கு வேண்டாம், நான் பூக்கள் இல்லாமையே பூஜை பண்ணுவேன்னா, இல்லை நான் போய் பூக்களை எல்லாம் பறிச்சுட்டு வருவேன்னு போவாங்களாம். இப்படியே மாற்றி மாற்றி பேசி தான் நினைத்த காரியத்தை நடத்தி கொண்டிருந்தார் அந்த அந்தணர். ஒரு நாள் சிரார்த்தம் செய்ய வேண்டிய நல்ல ஆடி அமாவாசை நாள் வந்தது. அமாவாசை அன்னைக்கு பிதர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுத்து அந்த சிரார்த்தம் செய்த பிண்டத்தை கொண்டு போய் கங்கையில் சேர்க்கணும், ஆற்றில் நல்ல நீரில் விடணும். அதை சொல்ல வேண்டியவர் அவருக்கு என்ன சொல்லணும்னா, சாக்கடையில் கொண்டு போய் போடுன்னு சொல்லியிருந்தா அந்த அம்மா நல்ல நீரில் கொண்டு போய் போட்டிருப்பாங்க. தெரியாம கங்கையில கொண்டு போய் சேருன்னு சொன்னார் பாங்க. அந்த அம்மா சாக்கடையில் கொண்டு போய் அந்த பிண்டத்தை கொட்டுனார். கோபம் வந்து அந்த அந்தணர், நீ பேயாக போக கடவுதுன்னார். பேயாக மாறிய அந்த பெண்மணி கலகை தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தர்மாங்கதரை பணிந்து வணங்கினாங்க. தர்மாங்கதரனுடைய தவ வலிமையாலே அந்த பேய் பிறவிங்கிறது மாறிச்சு. என்ன வரம் வேணும்னு கேட்டப்ப மீண்டும் அதே கணவனோடு சேர்ந்து வாழணும்னு வரம் கேட்டாங்க பாருங்க. அந்த அம்மாவுக்கு இந்த பிறவியில் அவர் படுத்தின பாடு பார்த்து அடுத்த பிறவியிலையும் படுத்தணும்னு நினைச்சாங்க. அந்த கலகை தான் கேகய நாட்டினுடைய இளவரசியாக கைகேயியாக பிறந்து தசரதனுக்கு இரண்டாவது மனைவியானாங்க. அதுபோலவே காசி நாட்டினுடைய இளவரசி சுமந்திரையை மூன்றாவதாக திருக்கல்யாணம் செய்கிறார் தசரதன். மூன்று பட்ட மகிழ்ச்சிகள் இருந்தும் அது இல்லாம பல பெண்களை மணந்தும் தசரதனுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கல.